ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் மேலேருந்து காட்டியிருக்கேன் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். Thalnakai செடி இது வந்து ரெட் கலர் Thalnakai. ஆல்ரெடி ஃபஸ்ட் வீடியோலேயே காட்டியிருப்பேன். கொஞ்சம் அங்கங்கே வந்து பூ வச்சுருந்தது, அங்கங்கே ஒரு நாலஞ்சு பிஞ்சு இருந்தது இல்லை. இப்போ வந்து அது வந்து நல்லா முத்தி வந்துருச்சு. அதை மட்டும் நம்ம வந்து பார்த்து பார்த்து அறுவடை பண்ண வேண்டியது தான். ஆல்ரெடி அப்பாவும் வாங்கிட்டு வந்திருந்தார். அது வந்து ஒயிட் கலர் Thalnakai, இது வந்து ரெட் கலர் Thalnakai. அங்கங்கே இருக்கும், நம்ம தான் வந்து பார்த்து பார்த்து அறுக்கணும். சிலதெல்லாம் வந்து மறைஞ்சிருக்கும், நம்ம அறுக்கும் போதே தெரியும் எங்கேயாச்சும் இருக்கான்னு சொல்லி நல்லா சுற்றி பார்த்தா தெரியும். நல்லா முத்தின காய் மட்டும் அறுத்துக்கணும். மீதி பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் வந்து விட்டுடணும். ஏன்னா அடுத்த அறுவடைக்கு வந்து அது வந்து வரும். பாருங்கள், நல்லா சிகப்பு Thalnakai பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு இந்த டைமு. ஒரு கஷ்டம்னா தேடி தேடி அறுக்கிறதும், அது இல்லாமல் அந்த புதருக்குள்ளே போயிட்டு அறுக்கிறது தான் ஒரு பெரிய சவாலாகவே இருக்கும். ஏன்னா இதில் வந்து பூச்சியெல்லாம் இருக்கும். பூச்சின்னா அந்த சொன புழுக்கெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும், சாதாரண பூச்சியெல்லாம் இல்லை. பாருங்கள், சூப்பராக இருக்குது சிகப்பு Thalnakai. எப்படியும் ஒரு பத்து இருபது காயாச்சும் கிடைக்கும். வாங்க லாஸ்ட்டாக வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன். பாருங்கள், எப்படி உள்ளெல்லாம் நாங்கள் போயிட்டு அறுக்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். நான் காய் காட்டுறேன் பாருங்கள். Thalnakai சிகப்பு Thalnakai வந்து சூப்பராக இருக்கும். கொடியும் வந்து ரெட் கலர்லேயே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் வாங்க. பாருங்கள், ஒரு பத்து இருபது Thalnakai வச்சு இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கேங்கே ஒரு புதல் இருக்குது, அதையும் போயிட்டு அறுத்துட்டு வந்துட்டோம். பாருங்கள், நான் எவ்வளோ காய் அறுத்துருக்கேன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஒரு இருபது முப்பது காயாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டு வந்து டின்னருக்கு வந்து இதுதான் களியும் Thalnakai குழம்பும் தான். அடுத்தது வந்து பக்கம் வந்து முருங்கை மரம், அதுவும் வந்து பூ நல்லா வச்சுருக்கு, இன்னும் வந்து காய் விடலை. பக்கமே வந்து சொர்க்கா செடி இருக்கும். நான் அதை வீடியோவில் வந்து காட்டல. இது பாருங்க, இது ஒரு வந்து பட்ரோஸ், இது பேர் வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. செடி வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நீங்களே. இது வந்து கல்லுக்காக சாப்பிட்றது. ஒரே ஒரு பீக்கங்காய் மட்டும் விட்டுருக்கு. ஒரு ரெண்டு மூணு செடி வச்சு ஒரே ஒரு பீக்கங்காய் தான் விட்டுருக்கு. ரெண்டு மூணு பீக்கங்காய் வந்து அழுகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு பீக்கங்காய் வச்சுருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் வரும்போது உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், ஒரே பீக்கங்காய் வந்தாலும் நல்லா பெருசாக இருக்கும். நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து தலனக்காவும் பீர்க்கங்காவும் மட்டும்தான் அறுவடை பண்ணோம், வேறு எதுவும் இல்லை. அப்புறம் வந்து என்கிட்ட வந்து பீர்க்கங்காய் விதை கொஞ்சம் இருந்துச்சு, நாட்டு விதை, அதுவும் பாகற்காய் விதையும் போட்டேன். ஆனால் வந்து பாகற்காய் வந்து டைமிங் முடிஞ்சிச்சு போல். பீர்க்கங்காய் மட்டும் நல்லா வந்து முளைச்சிருக்கு, பாகற்காய் வரலை. அதனால் அதை வந்து அப்படியே தூக்கி போட்டுட்டேன். வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.